கால புருஷ சக்கரத்தில் நாலாவது ராசியாக வலம் வரக்கூடிய அழகான சந்திர பகவான அதிபதியாக கொண்டவங்க. இதனாலேயே இவங்களுக்கு அவ்வளவு அழகான தோற்றம் கொண்டவங்க, அழகுல கொள்ளையாக இருக்காங்க. எதுவாக வேணால் இருக்கட்டும், ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க. வசீகர தோற்றத்திற்கு கடகராசி சொந்தக்காரங்க. இவங்க கிட்ட ஒருத்தவங்க பழக வச்சுட்டாங்க அப்படின்னா இவங்களை அவங்க வெறுக்கவே மாட்டாங்க. ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க வெறுக்க மாட்டாங்க. ஆனால் விரும்புறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவங்க கிட்ட இருக்கிற மொத்த உழைப்பையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாமே, நம்ம ஏன் கஷ்டப்பட்டுட்டு நோகாமல் நோன்பு கும்பிடுறதுக்கு கடகராசின்னு உங்கள் வீட்டில் ஒருத்தவங்க இருந்துட்டால் போதும், இல்லை ஃப்ரெண்டாவோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு தொடர்புடையவங்களாக இருந்துட்டால் போதும், உங்களுடைய கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லாமலேயே ஓடி வந்து செய்யக்கூடியவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. ஏன்னா கடகராசிக்காரங்களே, இப்போ நீங்கள் யோசிக்கிறீங்களா என்ன பிரயோஜனம், தனக்கு எப்படி வலிக்குமோ தன்னுடைய உணர்ச்சி வசங்கள் எப்படி இருக்குமோ அதுதான் மற்றவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. ஓடி போய் மற்றவங்களுடைய முகம் வாடாமல் பார்த்துக்கிறதுனால உன்னதமான உள்ளம் கொண்ட கடகத்துக்கு மிஞ்சினது என்ன? அசிங்கம், அவமானம், ஏச்சுக்கள், பேச்சுக்கள். நம்மளோட மனசே இல்லாத மாதிரி கல்லாக நினச்சி நிறைய கஷ்டங்கள் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்குன்னு ஒரு உணர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத யாருமே புரிஞ்சுக்கிறதே இல்லை. அது உறவுகள் வகையிலையும் கூட பிறந்தவங்க பெத்தவங்க கூட புரிஞ்சுக்கலை. கடக ராசிக்கு இதுதான் பெரிய வருத்தமே. ஆனால் தியாக உள்ளம் பெண் ராசி இவங்க, இதனால் அம்மா ஸ்தானத்தில் இருப்பாங்க அப்படின்னா கடக ராசி ஆண்களாகவே இருக்கட்டுங்க, பார்க்கறதுக்கு பெரிய வேலையில் இருப்பாங்க, பெரிய பெரிய திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஆனால் அவங்க சின்ன ஒரு விஷயத்துக்கு கூட அழுதுருவாங்க. அவங்களால ஒரு சின்ன சொல்ல கூட தாங்கிக்க முடியாது. அடித்தா கூட வாங்கிக்குவாங்க. ஆனால் வார்த்தைகளால் வதைக்கப்படக்கூடியவங்க கடகராசிக்காரங்களாக இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கண்டிப்பாக கடகராசி அன்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அட சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுமா, ஏமா எங்களை பற்றியே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க. ஏன் சொல்கிற அப்படின்னா உண்மையாகவே கடகத்துக்கு சொல்கிறேங்க. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் இல்லையா? நம்ம சொல்லக்கூடிய பதில்கள் பதிவுகள் எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு கொஞ்சமாவது வெளிச்சத்தை கொடுக்கணும், தன்னம்பிக்கையை கொடுக்கணும், தைரியத்தை கொடுக்கணும். அதனால் நான் பொய் சொல்கிறேன்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. உங்களுடைய ஜாதக கணிப்பை வச்சு தான், அதாவது கடக ராசியில் பொது பலன்களாக எந்தெந்த விஷயங்கள் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க, மாற்றம் என்ன, ஏற்றம் என்ன, இதனால் சாதகம் என்ன, பாதகம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இந்த காலகட்டத்தை எப்படி நீங்கள் மாற்றிக்கணும், இப்படி தெளிவான ஒரு பதிவாக கட்டாயம் இது இருக்குங்க. நீங்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதனாலேயே நீங்கள் மற்றவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுலையும் தற்காப்பு குணங்கள்லையுமே அதிகமாக இருப்பீங்க. உங்களுடைய அடையாளம் அப்படிங்கிறது நண்டு எப்படி தன்னை சுற்றி இருக்கவங்க எல்லாமே பாதுகாக்க நினைக்கிதோ அதே மாதிரி தான் தன்னை சுற்றி இருக்கவங்க மனுஷங்க எல்லாத்தையும் பொருள்களையும் பிடிச்சு வச்சுக்குவீங்க, பாதுகாப்பாக வச்சுக்குவீங்க. உங்களால் வந்து யாரையுமே ஈஸியாக நம்ப முடியாது. எல்லார் மேலேயும் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எந்த ஒரு இடத்துலையும் வந்துட்டு தனக்கு பிடிச்சவங்க தன்னோட குடும்பத்துக்கோ எந்த ஒரு பாதிப்புமே வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. ஒரு நிமிஷம் சிரிச்சா போதுங்க, அடுத்தது பல நாட்கள் அழுகுவாங்க கடகராசி. அது என்ன குணம்னு தெரியல, நீரடிச்சு நீர் வழகுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு வடிவமே கிடையாதுங்க. சந்தோஷமாக இருக்காங்களா, தூக்கமாக இருக்காங்களா, இது யாராலையுமே இவங்க மூஞ்சியை பார்த்தோ இல்லை இவங்க நடவடிக்கையை பார்த்தோ கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு சாதாரணமாக இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் சந்தோஷத்தை வெளியில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எவ்வளவு விஷயம் இருக்குது பாருங்களேன் கடகராசிக்காரர்கள் கிட்ட. அப்படின்னா சுயநலவாதிகளோ அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இல்லைங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நம்ம அம்மா வந்து நமக்கு சுயநலமாக இருப்பாங்களா? வீட்டில் அப்படிதான் இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்துக்கே அம்மானு கூட நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா யாருக்குமே இவங்களால் பாதிப்பே வராதுங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன்னை சார்ந்தவர்களுக்கும் தனக்கு தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாருமே நல்லா இருக்கட்டும்பா அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களால ஒரு சின்ன ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாது. ஒன்றும் இல்லை, ஒரு டிவிலேயே ஒரு செய்தி ஓடுது, ஒரு குழந்தைக்கோ இல்லை யாரோ ஒருத்தருக்கோ அடிபட்டுருச்சுன்னா கூட அச்சச்சோ படுபாவி இப்படி தன்னையும் தாண்டி உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க யாருன்னு பார்த்தா நம்ம கடகராசிக்காரங்க தாங்க. கடகராசிக்காரர்கள் எல்லாம் பெரும்பாலும் வந்து நிற்பீங்க. இவங்களால சின்ன சின்ன விஷயங்கள் கூட தாங்கிக்க முடியாதுங்க. ஆனால் உறுதி படைச்சவங்க, உறுதியும் இருக்குது, பாசத்தில் ஜீரோ, எல்லார்கிட்டையும் ஈஸியாக ஏமாந்துருவாங்க. பாசத்துக்காக ஏங்கக்கூடியவங்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. இப்படி அழகான உள்ளம் படைச்ச கடகத்திற்கு அஷ்டம சனி. என்னை விட்டு போன மாதிரி தெரியலையே அம்மா, வாழ்க்கை மாறலையே, மேலும் மேலும் கஷ்டம்தான் வருதே, ஏதோ போ அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ கடகத்துடைய மனநிலை இருக்குது. என்னம்மா நீ கடகராசியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தை உள்ளம் படைச்சவங்க. நீங்கள் வேணால் உங்ககிட்ட பேசி பாருங்களேன், இப்படி தான் பேசுவாங்க.
ஒன்றுமே தெரியாது, சூதுவாது தெரியாதவங்க தன்னோட மனசில் அன்பு, உண்மை இதை ரெண்டு மட்டுமே வச்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, கடவுள் துணை வருவாருப்பா, என் வாழ்க்கை நல்லா இருக்கும்பா, எல்லாரும் நல்லா இருக்கட்டும்பா, இப்படி கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய ராசி கடகராசி தாங்க. சரிம்மா, நீ சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஏதோ எங்களை பற்றி உனக்காவது புரிஞ்சிருக்கு, சந்தோஷம். நீ ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு யோசிப்பீங்கள்ல, கண்டிப்பாக சொல்கிறேங்க. உங்களுடைய நல்ல விஷயத்தோடு தான் நான் வந்திருக்கேன். இப்போது காலங்காலமாக கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு 100% உண்மையான விஷயம் நீங்கள் வந்து நோட் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. இதோடு நீங்கள் அனுதினமும் செய்யக்கூடாத 6 விஷயங்களும் சேர்த்து சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க, குறித்து கூட வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவை வந்துட்டு சேவ் கூட பண்ணி வச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம். அப்படி என்னம்மா எங்களுக்கு பலன் சொல்ல போகிற அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த 30 நாட்களில் எந்தெந்த மாதிரி கிரகங்கள் மாற்றமாகறாங்க, கிரகத்தினுடைய பலன்களை பொறுத்து உங்களுக்கு நல்லதா கெட்டதா, இந்த ஆடி மாதம் அம்மன் அருள் நமக்கு கிடைக்குமா இல்லை இன்னும் கிடைக்கலையா, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளே வந்து தோன்றிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த விஷயம் உங்கள் கை விட்டு போக போகுது அப்படின்னு தானே நீங்கள் பார்க்குறீங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் நீங்கள் முக்கியமாக நீங்கள் தைரியத்தோடு இருக்கணுங்க. தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அள்ளி கொடுக்குறாரு சூரிய பகவானை. ராசியில் இருக்கிறது அற்புதமான பலன்களை கொடுக்குதுங்க. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை வந்துட்டு, அதாவது மற்றவங்களால முடியாத விஷயத்த சர்வ சாதாரணமாக சொல்கிறாங்க அப்படின்னா தைரியம் தன்னம்பிக்கை வேணும். அப்போ தான் இப்போ சூரிய பகவான் கடகராசிக்கு கொடுத்துருக்காரு. ரொம்ப தைரியமாக வலம் வர போகிறீங்க. மற்றவங்களையெல்லாம் ஆச்சரியப்படுவாங்க. அதை விட குடும்பத்தில் உடைய முயற்சிகள் ஒன்று ஒன்றுமே நல்லபடியாக நிறைவேறுங்க. மனசில் இருந்துட்டு வந்த சஞ்சலங்கள் நீங்கி நல்லா தெளிவாக இருக்க போகிறீங்க. கடந்த காலங்களில் வந்த சிக்கல்களுக்கு எல்லாமே இப்போது இதை அன்னைக்கே பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இப்போ தீர்வுகள் கிடைக்குங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தெளிவாக திட்டமிட்டு எல்லா காரியங்களையும் வெற்றி பெற போகிறீங்க. இதில் கேது பகவானால் ஞானம், நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். குடும்ப உறவுகளால் ஆதாயம் இருக்குங்க, மகிழ்ச்சி இருக்குது. அடுத்ததாக பண விஷயம். பணம் கையில் போகிற 10 பிரச்சனை இல்லைங்க, 10,000 பிரச்சனையும் நீங்கள் சரி பண்ணிடலாம். 10ம் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருக்குது. கடகராசிக்காரர்கள் ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. நல்ல உத்தியோகம் தேடுறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குங்க, நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உத்தியோகம், தொழில், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, விரும்பிய பணிமாற்றம், இது எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகளில் வெற்றிகள் தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள் சிறப்பான வெற்றி கொடுக்குங்க. இதில் கவனமாக இருக்கக்கூடிய இடம் 6 விஷயம் இருக்குது. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே போல் உங்களுடைய திட்டமிடலை யார்கிட்டையும் தெரியப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கூட உங்களுடைய மனசில் கூடிய கஷ்ட நஷ்டங்களை வெளிப்படுத்த மறைக்காதீங்க. எனக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு மற்றவங்களுக்கு புரிய வைங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், உணர்ச்சி வசப்படாதீங்க. எந்த ஒரு இடத்துலையும் உணர்ச்சி வசப்பட்டு உங்களை நீங்களே கஷ்டப்படுத்தாதீங்க. கடகராசிக்காரங்களே, அது உங்கள் உடம்புக்கு ஒத்துக்காது. அதே போல் நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல உணவு இருக்கணும், ஆரோக்கியமான உணவு, சரியான தூக்கம், இது ரெண்டும் தான் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப மெயினு. இதை நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிச்சே ஆகணும்.
உலகெங்கும் உள்ள கடகராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கடகராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கடகராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனுடைய காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. கடகராசி இந்த கலியுகத்தில் எல்லாரும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், நான் மட்டும் உயர்ந்த நிலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய பட்சத்தில் இவங்க மட்டும் தானும் முன்னேறணும், தான் கூட இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மற்றவங்களை ஏற்றி விட்டு ஒரு ஏணிப்படியாகவே வாழ்க்கையை வாழக்கூடியவங்க இவங்க தாங்க. இதிலிருந்தே புரிஞ்சிருக்கும் சுயநலம்னா என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியாது. புரியுதுங்களா? இந்த உலகத்தில் எந்தெந்த உறவுகள் எல்லாம் அன்புக்கு எடுத்துக்காட்டோ அதில் இந்த கடகராசிக்காரங்களை சொல்லலாம். சொல்லப்போனால் கடவுள்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் கடகராசிக்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடவுள் மாதிரி தான் இவங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல தாயுள்ளம் கொண்டவங்க. தன்னால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவியாக வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க. உள்ளத்தால் கூட கடுகளவு மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காதவங்க. மற்றவங்களுக்கு எப்பவுமே இவங்க வழிகாட்டியாக வாழ்வாங்க தான்.
தான் பட்ட கஷ்டத்தை இன்றைக்கும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும் அப்படின்னாக்க மற்றவங்க அந்த கஷ்டத்தை படக்கூடாதுன்னு சொல்லி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி ஒருத்தவங்களுக்கு இவங்க உதவி செய்யணும்னு நினச்சிட்டா தன்னோட உயிரையும் பொருட்படுத்தாமல் உதவி செய்யக்கூடியவங்க. நீதி, நேர்மை, நியாயம் இதுதான் இவங்களுடைய அடையாளமே. இன்னும் சொல்லப்போனால் திறமையாக செயல்படக்கூடியவங்க, நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. இவங்க நினச்சா இவங்களால முடியாததுன்னு ஒன்றுமே கிடையாதுங்க. குறிப்பாக சொல்லணும்னா கடக ராசிக்காரர்கள் அதீத புத்திசாலிங்க, நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க. இருந்தாலுமே யார்கிட்டையும் இவங்க தன்னோட குணாதிசயத்தை வெளிப்படுத்த மாட்டாங்க. தன்னோட அதிகாரத்தை எந்த ஒரு விஷயத்திலையும் விடவே மாட்டாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே தனக்கு மேலே இருக்கவங்களை விட தனக்கு கீழே இருக்கவங்க கிட்ட தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்பவும் எல்லோரையும் அரவணைச்சு பார்க்கணுங்கிற அன்பு உள்ளத்துக்கு சொந்தக்காரங்க இந்த கடகராசிக்காரங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய 10 நல்ல விஷயத்தோடு தாங்க இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. இந்த தலைப்பில் நான் சொல்லியிருக்க உங்களோட நெருக்கமான ஒரு உறவு உங்களுக்கு துரோகம் செய்ய துடிக்குதுன்னு, அது யார், அவங்கக்கிட்ட இன்னும் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கடைசி இடத்துல நான் சொல்கிறேங்க. தொடர்ந்து இந்த வீடியோ பதிவை நீங்கள் பாருங்கள். இந்த காலகட்டம் முழுக்கவே கடகத்துக்கு சிறப்பான காலம் கட்டம்னே சொல்லலாங்க. ஒரு பொற்காலம்னு சொல்லலாங்க. பட்ட கஷ்டம் எல்லாம் மறைய போகுது, பட்ட கஷ்டம் எல்லாம் மறைய போகுதுன்னு சொல்லலாங்க. ஒரு மாற்று வழிபாதை வெளிச்சமாக தெரியுது அப்படின்னே சொல்லலாங்க. திறந்திருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. கடகத்துக்கு எந்த அளவுக்கு உயர்வுனா எதிரிகளை வீழ்த்தும் வல்லமை உண்டாகும். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்க. எதிரிகளோட தொல்லை இனி இல்லை. சேமிப்புகள் உயரும், வருமானம் அதிகரிக்கும், தம்பதிகளுக்கிடையே பாசம் அதிகரிக்கும், மனைவி வழி உறவுகளால் ஆதாயம் இருக்குது. நீங்கள் நினச்சதை நினச்ச மாதிரி திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். வேற்று மதத்தை சார்ந்தவர்களால் கூட உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் நிற்கிறாருங்க. பணம் பல வகைகளில் வரும். தந்தை வழி உறவுகளால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பாக லாப வீட்டில் குரு அமர்றதுனால செல்வம் செல்வாக்கு கூடுங்க. ஃபஸ்ட்டு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ரெண்டாவது மூணாவது புதிய பதவிகள் தேடி வரும். நாலாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அஞ்சாவது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஆறாவது அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களில் நல்ல வேலை கிடைக்குங்க. ஏழாவது கல்யாண பேச்சுவார்த்தைகளில் நல்ல விதத்தில் முடியும். எட்டாவது சேமிப்புகள் உயரும். ஒன்பதாவது எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். பத்தாவது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு தள்ளி போன பதவி உயர்வு கிடைக்குங்க. சம்பள உயர்வு கிடைக்கும்.
உங்கள் திறமையை பார்த்து உயர் அதிகாரிங்களே வியப்படைவாங்க. குறிப்பாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வர யோகம் இருக்குன்னே சொல்லலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல தொழில் அமையும். நீண்ட காலமாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. அதிக அளவில் பணம் வரும். திருமண தடைகள் நீங்கும். தொழில், வேலை, வெளிநாடு சில முயற்சிகள் செய்கிறவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்குங்க. முற்பிறவியில் செஞ்ச நீங்கள் நல்ல விஷயங்களுக்கான பலன்கள் கூட இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரங்களாக மாற போகிறீங்க. அதிர்ஷ்டம் அப்படின்னா அதிர்ஷ்ட காலம்னு குறிப்பிட்டு கடகராசிக்கு சொல்லலாங்க. அஷ்டம சனி எல்லாமே அடி மேலே அடி, இடி மேலே இடிங்கிற மாதிரி வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கை நிலை அப்படியே கதற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இனி கடகம் வந்து வெளியே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அது சந்தோஷத்தை மட்டும் பகிரக்கூடிய அளவுக்கு சாதகமான காலகட்டம்னே சொல்லலாங்க. அந்த அளவுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. அதிர்ஷ்ட காலங்க. உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சு வராதுங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இதை தாண்டி இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் நல்ல காலம் பிறந்துருச்சுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்குன்னா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இவ்வளவு அவ்வளவு தானே இல்லை, வாழ்க்கையே முடிச்சுக்கலான்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி மற்றவங்களுக்கு வாழ்க்கை தரக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையில் வாழ போகிறீங்க. முதல் விஷயம், நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லதாக நடக்குங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். எதிரிகளோட தொல்லை விலகும். வெளிநாடு போவீங்க. தொழிலில் லாபம் கிடைக்கும். வீட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. நீங்கள் விரும்பினது எல்லாமே கைக்கு வந்து சேரும். தகுதிக்கேற்ற பொறுப்புகள், பதவிகள் வந்து சேரும். மற்றவங்களால் முடியாததை கூட நீங்கள் இப்போ முடிச்சு காட்டுவீங்க. அடுத்தது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக மாற்றி கொடுக்குறாரு. அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி கொடுக்குறாரு. முயற்சிகளில் லாபம் கிடைக்கும். விருப்பங்கள் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட லாபத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். செல்வாக்கு உயருதுங்க. நெருக்கடிகள் விலகுது. ஆரோக்கியம் சீராகுது. வசதி வாய்ப்புகள் பெருகுது. அடுத்தது ராகுவும் கேதுவும் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை கொடுக்குறாங்க. வெளிநாட்டு முயற்சிகளை ஆதாயமாக மாற்றி கொடுக்குறாங்க. தொழில் தொடங்குறதுக்கான எதிர்பார்த்த பணம் கை கோருங்க. குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க. நீண்ட நாள் விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேற போகுது. பணியிடங்களில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகுது. துணிச்சலோடு செயல்பட்டு நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய நிலை இருக்குதுங்க. உங்களுடைய உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குதுங்க. அடுத்தது குருவுடைய சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை உயர்த்தி கொடுக்குறாரு. முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறாரு. கடன்கள் குறையும். உடல்நிலை சீராகும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு வழக்குகள் சாதகமாக அமையுங்க.
குரு உங்களுடைய தொழிலில் இருக்கிற மந்தத்தன்மையை நீக்கி சுறுசுறுப்பு அடைய வைக்கிறாரு. தடை தாமதங்கள் இல்லாத வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பணவரவு கூடுங்க, செல்வாக்கு உயரப்போகுது. அதே மாதிரி உத்தியோகத்தில் யோகம் அளிக்கிறாரு, திருமண யோகத்தை கொடுக்குறாரு, குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறாரு. வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தது சூரிய பகவானினோட சஞ்சாரம் அப்படிங்கிறது செல்வாக்கு உயரும், தனித்திறமை வெளிப்படுங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குங்க. அரசியல்வாதிக்கு புதிய பதவிகள் தேடி வரும், பொறுப்புகள் தேடி வரும். ஊழியர்களுக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும், பணி உயர்வு கிடைக்கும். அடுத்தது பொது பலன்கள்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டம் முழு நெருக்கடிகள் நீங்கி முயற்சிகளால் வெற்றி கிடைக்குங்க. கடன் பிரச்சனை தீருது, வேலைகளில் இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. இழுபறியான வழக்குகள் சாதகமாக முடியும். வியாபாரம் தொழிலில் ஏற்படுற தடைகள் விலகுது, லாபம் அதிகரிக்கும், பொருளாதார உயர்வு இருக்கும், செல்வாக்கு அதிகரிக்குது. அடுத்தது தொழில் ரீதியாக பார்த்தோன்னா சொந்தமாக தொழில் செய்கிறவங்க ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, சின்ன வியாபாரமாக இருக்கட்டும் பெரிய வியாபாரமாக இருக்கட்டும், மருத்துவம், குடிநீர், உணவு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி இயக்கம், திரைப்படம், சின்னத்திரை, இயந்திர தொழிற்சாலை, வியாபாரம் நிறுவனம், எலக்ட்ரிக்கல்ஸ், கம்ப்யூட்டர், விவசாயம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் எல்லா விதமான தொழில் சார்ந்த விஷயங்களையும் வழக்கறிஞர்கள், பத்திரிகை எழுத்தாளர்கள், கதாசிரியர்கள் உங்களுடைய நிலை எல்லாமே உயரப்போகுதுங்க. எல்லா விதங்கள்லையும் தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் உண்டாகும். அடுத்தது பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட திறமைகளுக்கேற்ற மதிப்பு கிடைக்குங்க, உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும், வருமானம் அதிகரிக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி இருக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் முன்னேற்றம் இருக்குங்க. அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உடல் பாதிப்புகள் விலகுது. கணவனோட குடும்பத்தார்கள் கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயசில் இருக்கவங்களுக்கு தகுதியான வரனமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்களுக்கு உங்களோட கடன் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கல்வியில் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. யாரை நம்பி நீங்கள் ஏமாறக்கூடாது. உங்களோட தோள் மேலே